இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸ்வரி, இனியா, செழியன் ஆகியோர் வந்து கோபி மீண்டும் பாக்கியாவுடன் இணைந்து வாழணும் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அது எப்படி முடியும் என செழியன் கேட்க, உண்ட வாழ்க்கையில் என்ன நடந்தது, மாலினி இடையே வந்தால் தான் வந்து அதற்கு பிறகு ஜெனி காலில் வந்து விழுந்து நீ சேரலையா அப்படின்னு சொல்லி பதிலடி வந்து கொடுக்கிறார் ஈஸ்வரி. இதை தொடர்ந்து இனியாவும் கோபியும் வந்து பேசி கொண்டிருக்க அங்கே வந்த மயு தான் வந்து காம்படிஷனில் வந்து வெற்றி பெற்றதாக கோபிக்கு வந்து சொல்கிறார். இதனால் உனக்கு என்ன கிஃப்ட் வேணும் என்று கேட்க கோபி, நான் போய் வந்து ரெடியாகிட்டு வாரேன், நாங்கள் வெளியில வந்து ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்கிறார். கோபி ரூமுக்குள்ள வந்து சென்றதும் அங்கிருந்த ஈஸ்வரி மயுவை வந்து திட்டுகிறார். அது மட்டும் இல்லாமல் உனக்கு வந்து கோபி அப்பாவா, நீ யாரோ குடிகாரன் பெத்த மகள் தானே அப்படின்னு சொல்லி மயுவை வந்து அழ வைக்கிறார். அந்த நேரத்துல வந்து ராதிகாவும் வந்து விடுகிறார். இதனால் வந்து ராதிகா எதுவுமே என்றால் வந்து என்னிடம் மட்டுமே நீ கேளு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு அவரை வந்து அழைத்து வந்து செல்கிறார். காரில் செல்லும் போது வந்து மயு அழுது கொண்டு இருப்பதை பார்த்து அவரை வந்து சமாதானப்படுத்தி கொஞ்ச நாள் வந்து டைம் கொடு, அதுக்குள்ளே எல்லாத்தையுமே வந்து நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். கோபி ரெடியாகி வந்ததும் இனியாவை வந்து அழைத்து செல்லுமாறு ஈஸ்வரி வந்து அனுப்பி வைக்கிறார். அதன் பிறகு வந்து ஈஸ்வரி, பாக்கியா நீங்க செய்வது வந்து எல்லாமே தப்பு அத்தை, இப்படி ஒருவருடைய மனசை வந்து புண்படுத்தாதீங்க என்று அப்படி பக்குவமாக வந்து எடுத்து சொல்கிறார். இறுதியில வந்து கோபி ரூம்ல வந்து இருக்காங்க. வந்து ராதிகாவிடம் தான் இனியாவுடன் வந்து வெளியே போய் என்ஜாய் பண்ணியதாகவும் இனியா நிறைய போட்டோஸ் வந்து எடுத்ததாகவும் சொல்கிறார். மேலும் நான் இனியாவை வந்து ரொம்ப மிஸ் பண்ணினேன் அப்படின்னு சொல்ல, என்ன கல்யாணம் கட்டின பிறகு என்று ராதிகா வந்து கேட்கிறார். அதற்கு ஆமாம் என்று கூட சொல்கிறார். மேலும் அவர் இனியாவை பற்றி பேசி கொண்டிருக்க ராதிகா தனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி தூங்கி விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.